Praise Lord. இன்றைய நாளுக்கான ஜெப குறிப்பு, கேன்சர் வியாதியோடு இருப்பவர்களின் சுகம் விடுதலைக்காக ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. கேன்சர் வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலே உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் அந்த கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும் ஏசப்பா. ஏசப்பா, செயல்படாத ஒவ்வொரு அவயவங்களும் செயல்படட்டும் ஏசப்பா. எல்லா பிள்ளைகளுடைய அப்பா உச்சன் தலைமுதல் உள்ளங்கால் வரை உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. எல்லா அந்த கேன்சர் கட்டிகள் இப்பொழுது இயேசுவின் ரத்தத்துல மறைந்து போகட்டும் ஏசப்பா. உங்க வசனத்தை அனுப்பி ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் சுகம் கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்க தழும்புள்ள காயங்களால் இன்னைக்கு அந்த கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும் ஏசப்பா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. மருத்துவமனையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் அப்பா சீக்கிரமாய் பரிபூர்ண சுகத்தோடு வீடு திரும்ப கர்த்தர் கிருபை தாங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்துல ஒவ்வொரு பிள்ளைங்களும் அப்பா அற்புத சுகத்தோடு வீட்டுக்கு கடந்து போக கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.